Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thiruvarur மாவட்டம் வலங்கைமான் அருகில் Thippirajapuram to Nachiyar கோயில் போகிற வழியில் வருங்க இந்த தோப்பு. ஒரு இரநூத்தி எழுபத்தி மூணு குழி தோப்போட லேண்ட் ஏரியா. ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபத்தி ஏழு குழி கம்மியாக இருக்குங்க. ஒரு அறுபது தென்னை மரம் இருக்கும். அறுபது தென்னம்புள்ள இளம்பிள்ளையாக இருக்குங்க. மாமரம் ரெண்டு இருக்கும். பாக்கியெல்லாம் வாழை போட்டிருப்பாங்க. இந்த தோப்போட ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா நஞ்சை லேண்டு தான் இருக்கும். நடுவில் உள்ளது புஞ்சை லேண்டு. டேரெக்டாக ரோட் ஃபேஸில் இருக்கும், கட் ரோடு ஃபேஸில். என்ட்ரன்ஸ் கேட் ஒன்று ஒரு லாஸ்ட்டாக தெரியும் உங்களுக்கு கேட்டு. இது இதுதான் தோப்பு உள்ளுக்குள்ளே உள்ள வியூங்க. இது சின்ன பிள்ளைலாம் தென்னம்பிள்ளைலாம் இருக்கும். வாழை போட்டிருப்பாங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. அதில் போர்வெல் வந்து ஒரு ஆயில் இன்ஜின் போர்வெல் தான் இருக்குது. லாஸ்ட்டாக இருக்கும். தோப்போட லாஸ்ட் எண்டில் ஆயில் இன்ஜின் போர்வெல் இருக்கும். மொத்தம் இரநூத்தி எழுபத்தி மூணு குழி. மெயின் ரோட்டில் Thippirajapuram மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னா நாச்சியார்கோயில் மாத்தூர் போய் ஏறுங்க அந்த ரோடு. சென்டரில் இந்த பாதை இருக்கும். தோப்போட சென்டரில் பாதை கொடுத்துருப்பாங்க அப்படி ஃபுல்லாக. மொத்தம் இரநூத்தி எழுபத்தி மூணு குழி. வலங்கைமான் மாரியம்மன் கோயில்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இப்போ தோப்பு நம்ம அருமையான மண், நல்ல மண்ணுங்க, விவசாயத்துக்கு நல்லதாக இருக்கும். மேற்கொண்டு நீங்கள் டெவலப் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. மரச்செடி மரப்பயிர் போட்டு நல்லா பண்ணிக்கலாம். அதில் அந்தளவுக்கு நிறைய இடம், ஸ்பேசஸ் நிறையா இருக்கும். இது ஆயில் இன்ஜினுங்க. இது பின்னாடி ஒரு வாய்க்கால் ஒன்று வரும். அதுக்கப்புறம் ஒரு குளம் ஒன்று இருக்கும். நம்ம அந்த வாய்க்காலுக்கு இந்த கரையோடு சரியாக வச்சுங்க, அந்தாண்ட வராது நமக்கு. இதில் ஓரம் தான் ஆயில் இன்ஜின் போர்வெல் இருக்கும். மொத்தம் இரநூத்தி எழுபத்தி மூணு குழி. குழி வந்து இருபத்தி மூணாயிரரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க, டேரெக்டாக பேசிக்கலாம். நாலு பக்கமும் ஃபென்சிங் பண்ணியிருப்பாங்க வயலில் தோப்பை. இதுங்க லாஸ்ட்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு போகிற அந்த ரெண்டு பக்கமும் சென்டர் பாதை. தோப்போட நாலு பக்கமும் ஃபென்சிங் பண்ணியிருப்பாங்க. இண்டிவிஜுவலாக டேரெக்டாக தோப்புக்கு போகலாங்க, அந்த மாதிரி இருக்கும் தோப்பு. அது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குழி வந்து இருபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள், ஸ்லைட்லி பேசிக்கலாம் நேரடியாக. மொத்தம் இரநூத்தி எழுபத்தி மூணு குழி. ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஏழு குழி கம்மியாக வருங்க.
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay, thank you thank you for வாட்சிங்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
தோப்போட front front side இது, தோப்பு என்ட்ரன்ஸ் இது. Thank you thank you for வாட்சிங்.